ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றியும் விசித்ராவுடைய ஃபேமிலி என்ன ஆச்சு அப்படிங்கிறதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விசித்ரா இந்த வாரம் எவிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் டிக்கெட் டு ஃபினாலே வந்துருச்சு, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா மென்டலி ஸ்ட்ராங், அவங்க ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ அவங்க இதை மீறிட்டாங்கன்னா வேறு லெவல் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க ஃபேமிலி லெவலில் டிலே ஆகுது, ஸோ அதனால் அப்படியே அவங்கள கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து சொல்கிறாரு. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷன்றாங்க, இன்னொரு பக்கம் இல்லைன்னா ஒரே எவிக்ஷன்றாங்க. அந்த மாதிரி குழப்பங்கள் நீடித்து கொண்டே இருக்கிறது. அதே மட்டும் இல்லாமல் விசித்ராவுடைய ஃபேமிலி உள்ளே என்ட்ரு ஆகாதது இன்னும் டிலே ஆகிட்டே இருக்குது. என்னடா அது என்னடா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டிலே ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ உண்மையிலே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விசித்ரா அவர்களுடைய குடும்பத்திற்கு லேட்டாக தான் கால் போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குங்க. அதாவது விசித்ராவுடைய பர்த்டே இருபத்தி மூணாம் தேதி, ஓகேங்களா? ஸோ இருபத்தி மூன்றாம் தேதி அவங்களுடைய பர்த்டே அப்படிங்கிறப்ப வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் கமல் சார் வந்து நமக்கு காட்டுவார் தெரியுமா, அதில் மேபி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சனிக்கிழமை என்ட்ரு ஆகிற மாதிரி வாய்ப்பு, ஓகேங்களா? ஸோ உள்ளே போயிட்டு அவங்க கேக் வெட்டி கொண்டாடி அப்படியே வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு திருப்பி வரலாம் அப்படின்ற மாதிரி பிளான். அது போக ஒரு எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது, ஓகேவா? இன்னொரு தரப்பு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இந்த வாரம் விசித்ரா எவிக்ட் ஆகிறதுக்கு அது அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் வந்து நமக்கு ரூமர்ஸ் வந்து அதிகமாக வருது. ஆனால் நம்ம பேசின வரைக்கும் நம்ம ஒரு சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய குடும்பத்துக்கிட்ட பேசின வரைக்குமே நமக்கு கிடைத்த தகவல் அவங்க லேட்டாக கால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ உள்ளே போகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. உள்ளே போய் அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஒரு டாஸ்க் வைக்க போகிறாங்க, ஏன்னா ஆட்கள் வேறு நிறையா இருக்காங்க, டிக்கெட் டு ஃபினாலே வேறு வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த ஏஜ் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே போனதே கிடையாது யாருமே இது வரைக்குமே. அதுவே ஒரு ரெக்கார்டு விசித்ராவுக்கு. ஸோ அதை வந்து இதில் பிரேக் பண்ணி கொண்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் காலையில் வேக்கப் சாங்கில் கொடுத்த க்ளூ, உத்தமபுத்திரன் படத்துலேருந்து உசுமல் அரசே பாட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனிலியா தான் ஹீரோயின். ஸோ ஜெனிலியா கேரக்டர் இங்கே யார் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ரவீனா. ஸோ ரவீனாக்கு அது வந்து ஈக்குவலாக கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றனால அந்த ரிலிக்ஸ் நம்ம வந்து டீகோட் பண்ணுறதை விட்டுட்டு ஒன்று அது, இன்னொன்று படம் பேர் உத்தமபுத்திரன். ஸோ உத்தமபுத்திரன் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் சொல்லலாம், அவன் தான் ஒரு உத்தமன் புத்திரன், அவன் தான் வந்து ஒரு நல்லவன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டேக் பண்ணுறாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தோ தோணுது. இன்னொரு பக்கம் விசித்ராவும் வந்து ஸ்ட்ராங்காக தோணுது. இந்த வாரம் வந்து டைட்டாக போட்டாங்களோ இல்லையோ, ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து வெயிட்டாக போட்டிருக்காங்க. பயங்கர கன்ஃபியூஷன் ரிவ்யூவர் சைட்லேயும் சரி ஆடியன்ஸ் சைட்லையும் சரி. ஆனால் உண்மையிலே நடந்தது இதுதாங்க. ஸோ கண்டிப்பாக உள்ளே போவாங்க. மேபி அது வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் நமக்கு வந்து காட்டப்படலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி டிலேவாக நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எபிசோடில் டெலிகாஸ்ட் பண்ணப்படும் விசித்ராவுடைய மேட்ரு, அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே நடக்கலை.
குடும்பம் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. அதெல்லாம் வந்து கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் கிட்ட வந்து ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஸோ எப்போ வர போகிறாங்க என்ன அப்படின்ற அந்த ஃபைனல் செஷன் வந்து நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பர்த்டே கொண்டாடுறது, அவங்களுடைய உள்ளே வந்து கொண்டாடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடக்குமா, அதற்கான பெர்மிஷனுக்கு டிலே ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இவ்வளோ டீட்டெயிலான ஒரு விஷயம் வந்து உள்ள பின்னாடி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னும் இவங்க வந்து இந்த ப்ரொமோவில் டிலே பண்ணாமல் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இன்னும் விசித்ரா ரசிகர்களிடையே ஒரு ஒரு பயம் வருது. ஆஹா, ஒருவேளை தூக்கிடுவாங்களா அம்மாவை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் விசித்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு. ரவீனா அடுத்த இடத்துல இருக்காங்க, ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஓட்டு, முப்பத்தி ஒம்பது சதவீதம் விசித்ராவுக்கு. அது நாற்பது சதவீதம் வைக்கலாம். முப்பத்தி நாலு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவீனா டாகாக்கு. விக்ரமுக்கு ஓட்டே இல்லை. பட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விக்ரமுக்கு ஓட்ஸ் வந்து இருக்குது, உள்ளே இருக்கிறவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அவனுக்கு, ரவீனாக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்கன்ட்டு. விசித்ராவுக்கு தான் வந்து ஓட்டு வந்து கம்மியாக இருக்குன்ற மாதிரி உள்ளே இருக்கிறவங்க ப்ரெடிக்ஷன். பட் வெளியே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கும் பொழுது விசித்ராவுக்கு அதிகமாக தெரியுதுங்க. இதை வச்சு பார்க்கும் பொழுது விசித்ரா கண்டிப்பாக சேஃப் ஆவாங்க. ஸோ இந்த டிலேக்கான என்ன காரணம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுதான் பாசிபிலிட்டி. மொத்தம் மூணு பாசிபிலிட்டி. ஒன்று, டிக்கெட் ஃபினாலே அவங்க போக முடியாதுன்றா அவங்களை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றே ஒரு ரீசன், ஓட்டிங் வச்சு தூக்க முடியாது, சரியா? ரெண்டாவது, ஃபேமிலி ரவுண்ட் வர்றதுக்கான காரணம் டிலே ஆனதுக்கு அவங்க பர்த்டே நாளைக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து டிலே ஆகுது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். குடும்பமும் வந்து நம்ம பேசின வரைக்குமே லேட்டாக தான் கால் போயிருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகேங்களா? So thank you guys, good bye.